நான் எனக்கு ஒரு வியாதி இருக்குது, பயந்துறாங்க, தொத்துற வியாதி இல்லை, தொத்தாத வியாதி தான். நல்லா ஃப்ளோவாக பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் யாராவது ஃபோனில் பேசுனீங்க, நீங்கள் எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா எனக்கு மறந்துடும். எனக்கு மறந்துடுச்சுன்னா ஒரு சிக்கல், எனக்கு இல்லை உங்களுக்கு. திருப்பி முதலேருந்து ஆரம்பிப்பேன். அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு என் பொண்டாட்டி மல்லிகை போச்சுட்டு உசுப்புனாங்கிற மாதிரி முதலேருந்து ஆரம்பிச்சிருவேன். அதனால் ஒரு இருபது நிமிஷம் செவி கொடுங்கள். இது என்னுடைய பிரச்சனை இல்லை, உங்களுடைய பிரச்சனை. ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுடைய பிரச்சனை, வியாபாரிகளுடைய பிரச்சனை. இன்னைக்கு எதுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நான் சொல்லி முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஐயோ இவ்வளவா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு நினைப்பீங்க. குறிப்பாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் உங்களுக்காக. ஏன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்குது, அதை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்பாக மூன்று கேள்வி, அதை கேட்டுட்டா நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன தினம்? கல்வியில் சிறந்த குமரி மாவட்டம். டக்குன்னு பதில் வரணும். ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். அருமையா. ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம். நவம்பர் பதினாறு ஒரு முக்கியமான நாள். யாருக்கா ஞாபகம் இருக்கா? நவம்பர் பதினாறு என்ன? சரி உட்காருங்க. இந்த மண்ணில் நின்று நான் இதை பேசுறதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஏன் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் பேசலாம் அந்த கூட்டத்தை. இன்னைக்கு இந்த விளவங்கோட்டில் பேசுறது ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த பகுதியெல்லாம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு இருந்த காலகட்டம். உங்களுக்கெல்லாம் தெரியும் தெற்கெல்லை போராட்டம். இந்த பகுதிகளை நாங்கள் இனத்தால் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள். அவரை விட்டுருங்க, அவரை விட்டுருங்க. சரி. இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், நாங்கள் இந்த பகுதியை கேரளாவோடு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு இணைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை நாங்கள் வந்து தமிழ்நாட்டோடு இணைப்பதற்காக ஒரு பெரும் போராட்டம் நடந்துச்சு. அதற்கு பேர் எல்லை போராட்டம், தெற்கெல்லை போராட்டம் பேர். வடக்கெல்லை போராட்டம் ஒன்று நடந்துச்சு திருத்தணியில். இங்கே தெற்கெல்லை போராட்டம் ஒன்று நடந்துச்சு குமரி மாவட்டத்தில். அப்படி நடந்த அந்த தெற்கெல்லை போராட்டத்தில் ரொம்ப முக்கியமான வரலாறு, உங்கள் ஊர் வரலாறு சொல்கிறேன், செவி கொடுத்து கேளுங்கள். அப்படி நடைபெற்ற அந்த தெற்கெல்லை போராட்டத்தில் ஏராளமான பேர் கைது செய்யப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், சிறுவர் சிறுமிகள் எல்லாம் கூட பாதிக்கப்பட்டார்கள். அந்த போராட்டம் உச்சகட்டத்தை எட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானம் கொச்சின் காவல்துறை அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது ஒரு பெரும் தாக்குதலை நடத்துகிறது, துப்பாக்கிச் சூட்டை நடத்துகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் அந்த வீரம் செறிந்த போராட்டத்திற்கு பலியாகி போகிறார்கள் இந்த குமரி மாவட்டத்தில். அந்த வீரம் செறிந்த போராட்டம் நடந்த இடம் இந்த விளவங்கோடு. வீரம் செறிந்த இந்த விளவங்கோட்டில் மொழிக்காக உயிர் தியாகம் செய்த வீரர்கள் தீரர்கள் வாழ்ந்த இந்த விளவங்கோட்டில் நின்று நான் இன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்பை பேசுவது அப்படிங்கிறது உள்ளபடியே மிகச் சிறப்பான ஒன்று. அந்த நல்ல வாய்ப்பை தந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி, நம்ம திருவள்ளுவர் ஒன்று சொல்லியிருக்கிறார், நன்றி மறப்பது நன்றன்று. இவ்வளோ பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே வர்றோம், காரில் இறங்குறோம், பேசிடுறோம், போயிடுறோம். ஆனால் அவங்களுக்கு அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வேலை இருந்திருக்கும். இன்னும் முடிச்சுட்டு இன்னும் ஒரு நாலு நாள் இருக்கும் இந்த வேலை. அதனால் அவங்கள கௌரவிக்கிறதுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, அவங்க பெயர்களை சொல்வது அவர்களை கண்ணியப்படுத்துவது. அதனால் நான் அவங்க பேரை மட்டும் சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன், முக்கியமான விஷயங்களை பேசிடுவோம். ஸோ அந்த வகையில் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அருமை சகோதரர் மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர் லிஜேஷ் ஜீவன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய T S Rajeshkumar, Shiny Garden Jebakumar, advocate Robinson Babu உள்ளிட்டவர்களே, Jayachandra Boopathi, Baiju John, J C Jefferson, Alvin Bino உள்ளிட்டவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய என்ஆர் ஷிஜு உள்ளிட்டவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மேனாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இங்கே வரவில்லை, அவருக்கும் அட்வொகேட் ஜெகநாதன் அவர்கள் மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கடந்த ஒரு வார காலமாக என்னோட தொலைபேசியில் தொடர்ந்து தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் எனக்கு முன்பாக உரையாற்றி இருக்கக்கூடிய அருமை தங்கை செல்வி சி ஹரணி உள்ளிட்டவர்களுக்கும் மற்றுமுள்ள தோழர்களுக்கும் நான் ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்றதுக்கு நேரமின்மை காரணமாக நிறுத்தி கருத்துக்குள்ளே வந்துடுறேன். உங்கள் எல்லோர் பெயரையும் உச்சரித்ததாக எண்ணி உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னுடைய வணக்கத்தை வாங்கிக்கிட்டு நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ இந்த பிரச்சனை எங்களுடைய பிரச்சனை இல்லை, முன்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை, அதுலேயும் குறிப்பாக வியாபாரிகளுடைய பிரச்சனை, தாய்மார்களுடைய பிரச்சனையை நான் சொன்னேன். எதுக்கு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க போய் இதெல்லாம் எங்களை சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு செய்தி கேட்குறேன். இப்போ உங்கள் வீட்டில் பின்னாடி தாய்மார்கள் இருக்கிறீங்க, ஐயாலாம் இருக்கிறீங்க. உங்கள் வீட்டில் ரெண்டு பையன்மார் இருக்கான். நல்லா கேட்டுட்டு வரணும் கதையை. ரெண்டு பையன்மார் இருக்கான். ஒருத்தன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கி மாதம் ஆனால் ஒரு லட்ச ரூபா அவங்க கையில் கொண்டு வந்து கொடுக்கான். இன்னொரு பையன் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்தை கொடுக்கான். இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குற பையன்கிட்ட ஒரு லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் மேனாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
எல்லாம் அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. முடிச்சுட்டு முடிச்சுட்டு சால்வ் போட்டுக்கலாம். அப்படியே உட்காந்துருங்க, அப்படியே உட்காந்துருங்க, முடிச்சுட்டு போட்டுக்கலாம். ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு போட்டுக்கலாம், எல்லாரும் உட்காந்துருங்க, முடிச்சுட்டு போடுவோம். ஸோ இப்போ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு பையன், அவன் ஒரு லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கான். நீங்கள் அதை வாங்கிட்டு அவனுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. பத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கி கொடுக்குறான் ஒரு பையன், அவன் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கீங்க நீங்கள். வீட்டில் என்ன ஆகும்? பெத்த தாயின்னு பார்க்க மாட்டான், பையன் விஷத்தை வச்சு கொன்று போடுவான். நடக்குமா நடக்காத? ஏம்மா ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுக்கேன், என் கையில் பத்தாயிரம் ரூபா கொடுக்க, அவன் பத்தாயிரம் ரூபா சம்பாதிச்சு கொடுக்கான், அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்க, சண்டை வருமா வராதா? இந்த சண்டை தான் இன்னைக்கு நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன சண்டை? நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த நாலு மாநிலங்களும் சேர்ந்து நம்ம ஒன்றிய அரசுக்கு, மோடிக்கு, பாரதிய ஜனதா அரசு இருக்குல்ல, அவங்களுக்கு கொடுத்த வரிப்பணம் எவ்வளவு தெரியுமா? நம்ம வரிப்பணம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி இரண்டு லட்சம் கோடி. இருபத்தி ரெண்டு கோடியோ இருபத்தி ரெண்டு லட்சமோ இல்லை, இருபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயை கொடுத்தோம். இந்த நாலு மாநிலத்துக்கும் சேர்த்து, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு பேருக்கும் சேர்த்து மோடி ஐயா திருப்பி கொடுத்த காசு எவ்வளவு தெரியுமா? நம்ம கொடுத்தது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. அவர் திருப்பி கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் ஆறு லட்சம் கோடி, நாலு பேருக்கும் சேர்த்து. உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம் இருக்கு, அவன் கொடுத்தது மூணு லட்சம் கோடி, அவனுக்கு ஐயா திருப்பி கொடுத்தது ஏழு லட்சம் கோடி. இதான் இப்போ இந்த சண்டைக்கு காரணம். உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அக்காலாம் பின்னாடி இருக்கிற அக்காலாம் நினைக்கலாம், வரி வரின்னு சொல்றீங்க, நாங்கள்லாம் டேக்ஸ் கட்டுறதில்ல தம்பி, அதுக்கெல்லாம் நிறைய சம்பாதிக்கணுமாம்லா, நான்லாம் டேக்ஸ் கட்டலை. அப்படிலாம் கிடையாது, நீங்கள் எல்லாரும் டேக்ஸ் கட்டுறீங்க. எப்படி? இந்தா இப்போ போகும்போது நீங்கள் ஒரு சோப்பு வாங்கிட்டு போறீங்க, அதுக்கு டேக்ஸு. காலையில் ஒரு ஷாம்பு போட்டு குளிக்கணும்னா அந்த ஷாம்பு பாக்கெட்டுக்கு டேக்ஸு. நீங்கள் வாங்குற பால் பாக்கெட்லேருந்து நீங்கள் போடுற பெட்ரோல் டீசல் எல்லாத்துக்கும் வரி இருக்குது. அப்போ நீங்களும் ஜனவரி பிப்ரவரியை தவிர எல்லா வரியும் கட்டுறீங்க. முதல்ல ஏதோ இந்த கூட்டம் வந்து உங்களுக்கு இந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. எல்லா வரியும் நம்ம கட்டுறோம். நம்ம கிட்ட இருக்கிற வரியெல்லாம் வாங்கி ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போய் வச்சுக்குது. இப்போ நம்ம முதலமைச்சர் அதில் அதுலேருந்து நமக்கு தர வேண்டிய நிதியை கேட்குறாரு. ஏன் சார் கேட்குறாரு அப்படின்னா, இப்போ வருவோம் விஷயத்துக்கு. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் அங்கே பல பேருக்கு வரும் இல்லையா? இந்த மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கேருந்து கொடுக்கறது? நிதி இருந்தால் தான் கொடுக்க முடியும். கட்டணம் இல்லாத பேருந்து, கட்டணம் இல்லாத பேருந்துல நம்ம கட்டணம் இல்லாமல் ஏறி போயிடுறோம். டீசல் போடாமல் வண்டி போகுமா? டிரைவர் கண்டக்டருக்கு சம்பளம் கொடுக்கலன்னா வண்டி எடுப்பாங்களா? அப்போ டீசல் போடணும், டிரைவர் கண்டக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், இந்த லைட்டு, தண்ணி, ரோடு, இது எல்லாத்துக்கும் காசு வேணும், நிதி வேணும். அப்போ ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருந்து காசு அப்படியே கட்டுக்கட்டாக காய்ச்சி தொங்குச்சுன்னா பிரச்சனை இல்லை, பறித்து பறித்து நமக்கு கொடுத்துருவாரு. அப்படியே தான் பணம் காய்ச்சுற மரம் வச்சிருக்கிறாரா அவரு? இல்லை. அப்போ இதை யார் கொடுக்கணும்? ஒன்றிய அரசு கொடுக்கணும். ஒன்றிய அரசு ஏன் கொடுக்கணும்? நாம கொடுத்த காசை தான் திருப்பி கேட்கும். நம்ம தான் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கி கொடுத்துருக்கோமே, அதை தானே கேட்கும்.
இப்போ அவர் தர மாட்டேங்கிறாரு. தர்றதுக்கு அவர் சில கண்டிஷன் போடுறாரு. அதான் இப்போ பிரச்சனை. என்ன கண்டிஷன் போடுறாரு? இப்போ நாளையிலேருந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நகைச்சுவைக்கு அப்படி நடக்காது, ஒரு பேச்சுக்கு. இப்போ நம்ம மகளிர் உரிமை தொகை வாங்குற அங்கே பின்னாடி ஒரு பாட்டியமாக இருக்கு. நம்ம முதலமைச்சர் அப்படி சொல்ல மாட்டார், பயந்துறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இனிமேல் மகளிர் உரிமை தொகை வாங்கணும்னா இந்த பாட்டியெல்லாம் சுடிதார் போடணும் அப்படின்னா என்ன ஆகும்? நாளையிலேருந்து நீங்கள் யாரும் மீன் குழம்பே சாப்பிடக்கூடாது, எல்லாரும் கத்திரிக்காய் சாம்பாராக தான் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்குலாம் மகளிர் உரிமை தொகை. அப்படி சொன்னால் நம்மளாம் என்ன கேட்போம்? நான் என்ன சாப்பிட்றது, நான் என்ன ட்ரெஸ் போடுறதுங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன். அரசு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா, அதை தாங்க. கேட்போமா இல்லையா? இதைத்தான் இன்னைக்கு நம்ம கேட்குறோம். ரொம்ப ஆர்வமாக இருக்கார், அவர் அப்படியே வீட்டுக்கு அனுப்புங்க, அண்ணனுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா. இப்போ நம்ம முதலமைச்சர் நமக்கு தர வேண்டிய பங்கை கேட்குறாரு. ஐயா ஐயா அவரை அப்படியே அனுப்பி விடுங்க ஐயா, நான் மறந்துடுவேன், திருப்பி முதலேருந்து ஆரம்பிச்சிருவேன். சரி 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 சரி, ஓ அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ம் நல்ல பிள்ளை இல்லை, சத்தம் இல்லாமல் இருக்கணும். இது பார், அமைதியாக இருந்தால் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்கி தருவேன். சரி போங்க, அமைதியாக இருக்கணும். ம் சரி, இப்போ உண்மையிலே எதில் விட்டேன்னு மறந்துட்டேன், மறுபடியும் முதலேருந்து ஆரம்பிச்சிருவோமா? சரி, ஆயிரம் ரூபாய் ரைட். இப்போ என்னன்னா கவனமாக கவனிங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, நமக்கு தர வேண்டிய நிதியை நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரு, பிரைம் மினிஸ்டர் சில கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன்? அதுல தான் உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இப்போ பாலாக போகிறது. நான் சாபம் கொடுக்க தான் நினைச்சாங்க, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை பால்படுத்தக்கூடிய கண்டிஷனை போடுறாரு மோடி. இங்க எல்லாரும் வெறும் ஹிந்தி அப்படின்னு சொன்னாங்க. வெறும் ஹிந்தி மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒன்னு சொல்றாரு. இதை நீ ஏத்துக்க, இந்த புதிய கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கிட்டேன்னா நீ கேட்ட காசை நான் தாரேன் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. சரி, அது நல்லதா இருந்தா ஏத்துக்கலாம். புதிய கல்விக் கொள்கையில என்ன இருக்குது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரு. அவன் ஒரு கண்டிஷன் போடுறான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. புதிய கல்விக் கொள்கை உங்க வீட்டில் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகள் இருந்துச்சுன்னா, எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகள் இருந்துச்சுன்னா, அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் மோடி ஆப்பு வைக்க போறாரு. இப்போ எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ், பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க உங்க வீட்டில் பேரனோ பேத்தியோ இருந்தா எல்லாருக்கும் ஆபத்து வரப்போகிறது. மோடி ஒரு புது சட்டம் போட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? இனிமேல் மூணாம் கிளாஸுக்கு, எது மூணாம் கிளாஸ் பையன், அவனுக்கு டவுசர் இடுப்புல நிற்குமா ஒழுங்கா? இப்படியே பிடிச்சிட்டு அலைவான், மூக்கு சிந்த மாட்டான், மூக்கு ஒலிக்கிட்டு கிடக்கும், சின்ன குழந்தை அது. அந்த மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம், பொது தேர்வு, நம்ம பத்தாம் கிளாஸ்ல எழுதணும்ல, பன்னெண்டாம் கிளாஸ்ல எழுதணும்ல, இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாமை மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கு வைங்கிறார். சரி, வச்சு அந்த பையன் ஃபெயிலாக போயிட்டான்னா அவனை மூணாம் கிளாஸ்லேயே வை, அடுத்த வாட்டியும் பப்ளிக் எக்ஸாம், திருப்பியும் ஃபெயிலாக போயிட்டான்னா அவனை வீட்டுக்கு அனுப்பிடுங்கிறார். சரி, அதை தாண்டி அவன் அஞ்சாம் கிளாஸ் வந்துட்டான் ஐயா, நாலு வந்து அஞ்சாம் கிளாஸ் வந்துட்டான், அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம்.
அதையும் தாண்டி வந்துட்டான். எட்டாம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம் ஐ, அதையும் தாண்டி வந்துட்டான். பத்தாம் கிளாஸ்ல ரெண்டு வாட்டி பப்ளிக் எக்ஸாம் ஐ. இப்போ நீங்களும் நானும் பப்ளிக் எக்ஸாம் எழுதும்போது ஒன்று தான், ஏப்ரல் மாதம் எழுதுவோம், மே மாதம் லீவ் விட்டுருவாங்க. இப்போ மோடி என்ன சொல்றாரு, ரெண்டு வாட்டி பப்ளிக் எக்ஸாம் வை. ஐயா அவன் ஃபெயிலாக போயிட்டானா என்ன செய்யறதுன்னு கேட்டால், ஃபெயிலாக போயிட்டான்னா அவனுக்கு டென்த்து ஃபெயிலுன்னு கொடுக்காத, அவனுக்கு ஒரு டிப்ளமோ முடிச்சிட்டான்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துரு, கொடுத்து என்கிட்ட அனுப்பு, நான் அவனுக்கு ஒரு ஸ்கீம் வச்சிருக்கேங்கிறார். இப்போ நம்ம முதலமைச்சர் கேட்குறாரு, நீ என்ன ஸ்கீம் வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மோடி சொல்றாரு, என்கிட்ட ஒரு ஸ்கீம் இருக்கு, அந்த ஸ்கீமுக்கு பேரு விஸ்வகர்ம யோஜனா. அது என்ன விஸ்வகர்ம யோஜனா அப்படின்னா மோடி சொல்றாரு, ஒன்றும் இல்லை, அந்த ஃபெயிலாக போன பையனை நீ என்கிட்ட அனுப்புவ, நான் அவன்கிட்ட கேட்பேன், இங்கே வா, உனக்கு எந்த ஊருப்பா? ஐயா எனக்கு குளித்தலை. அப்படியா, வெரி குட். உங்கள் தாத்தா என்ன தொழில் பண்ணார்? எங்கள் தாத்தா பனை ஏறினார். இங்கே வா, நீயும் பனை ஏறு. எங்கள் தாத்தா மீன் பிடிச்சாரு, நீயும் போய் மீன் பிடி. எங்கள் தாத்தா பூக்கட்டி வியாபாரம் பார்த்தாரு, நீயும் போய் பூக்கட்டி வியாபாரம் பண்ணு. இந்த எந்த தொழிலுமே குறைவான தொழில் அல்ல. ஆனால் அந்த பையன் கலெக்டர் ஆகணும் அல்லது ஒரு வாத்தியார் ஆகணும் ஒரு வக்கீல் ஆகணும்னு ஆசைப்பட்டான்னா முடியாது. இப்போ அவனை என்ன சொல்றாரு மோடி, உன் குலத்தொழிலையே நீ செய், அவனை பாஸ் ஆக்க விடாத, அவனை ஃபெயில் ஆக்கி குலத்தொழிலுக்கு அனுப்புன்னு மோடி சொல்றாரு. இந்த இடத்துல தான் நம்ம முதலமைச்சருக்கு கோபம் வந்து வெகுண்டு எழுந்துட்டார். இது ஒரு திட்டம், இந்த திட்டத்தை நான் ஏற்றுக்கணுமா? இந்த திட்டத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது, வேணாம் போங்கடான்னு சொன்ன உடனே மோடி ஐயா மிரட்டுறாரு. என்ன மிரட்டுறாரு? இந்த திட்டத்தை நீ ஏற்றுக்கிடலைன்னா நான் உனக்கு நிதி தர மாட்டேன். எவ்வளவு நிதி தர வேண்டியிருக்கு? கல்விக்கு மட்டும், நம்ம கல்வித்துறைக்கு மட்டும் அவங்க தர வேண்டிய நிதி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே தரணும். அந்த கல்விக்கு அந்த ரெண்டாயிரம் கோடியை தந்தா தான், இப்போ உங்கள் சொந்தக்காரங்களே கூட யாராவது டீச்சர் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஸ்கூலை மெயின்டைன் பண்ணணும். இது எதையுமே தராமல் நிறுத்தி வச்சிருக்கிறாரு. நீ நான் சொல்றதை ஏற்றுக்கோங்கிறாரு. முதலமைச்சர் ஒரே நிமிஷத்தில் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டு வந்துடலாம். வந்து விட்டால் நம் பிள்ளைகளின் வாழ்க்கையெல்லாம் பாழா போயிடும் ஐயா. அந்த அக்கறையில், அந்த கவனத்தில், அந்த கரிசனத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த மீட்டிங்கை போட்டு, இந்த பாருங்க என் குரல் இப்படி இருக்காது, வினு சக்கரவர்த்தி குரல் மாதிரி இருக்கு இன்னைக்கு. அண்ணன் மனோ தங்கராஜுக்கெல்லாம் தெரியும் என் குரல் கணீர்னு இருக்கும். நாலு நாளாக பேசி பேசி தொண்டை கட்டி தொண்டை வலிக்குது. தொண்டை வலிக்க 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 ஏன் வந்து நிற்கிறோம் தெரியுமா? நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலம் பாழாய் போய்விடக்கூடாது. எத்தனையோ பேர் தங்களுடைய உயிர் தியாகம் செய்து காப்பாற்றிய இந்த மாநிலத்தினுடைய இன இறையாண்மையை, இன உணர்வை, தமிழ் உணர்வை காப்பாற்ற வேண்டும்ங்கிறதுக்காக வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ பிரச்சனை என்னன்னா, இப்படியெல்லாம் செஞ்சாதான் நிதி தருவேன்னு மிரட்டுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருந்தால் கையெழுத்து போட்டு வந்திருப்பார். நம்ம முதலமைச்சர் சொன்னார், எவ்வளோ தரேன்னு சொல்கிற, நீ ஏற்றுக்கோ, நான் உனக்கு ஐயாயிரம் கோடி தர்றேன் அப்படிங்கிறார் மோடி. ஐயாயிரம் கோடி இல்லை, பத்தாயிரம் கோடி தந்தாலும் என் பிள்ளைகளின் வாழ்வை பாழாக்கும் இந்த திட்டத்திற்கு நான் கையெழுத்திட மாட்டேன் என்று சொன்ன ஒரே ஆளுமை மிக்க தலைவர் இந்தியாவில் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கையெழுத்து போட மாட்டேன், ஐயாயிரம் கோடி இல்லடா பத்தாயிரம் கோடி தந்தாலும் போட மாட்டேன்னார்.
திருப்பியும் மிரட்டுறான். ஒரு படி மேலே போய் சொன்னார். நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தையை ரொம்ப கவனமாக கேளுங்க. இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சரும், மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மமதா பானர்ஜியால் இதை சொல்ல முடியவில்லை. அண்டை மாநில கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனால் இதை சொல்ல முடியவில்லை. சந்திரபாபு நாயுடுவால் இதை சொல்ல முடியவில்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான் நெஞ்சுயர்த்தி சொன்னார், நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு தர வேண்டிய நிதியை நீ தர மறுத்தால் நான் உனக்கு தர வேண்டிய வரியை நான் தரமாட்டேன் என்று சொன்ன ஒரே ஆளுமை மிக்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் வரி தர மாட்டேன் அப்படின்னு உடனே மிரட்டுறான். அங்கேருந்து என்ன சொல்றான்? நீ வரி தர மறுத்தால், நீ வரி தர மாட்டேன்ட்டேன்னா நான் உன் ஆட்சியை கலைச்சிருவேன், ஆட்சியை கலைத்து விடுவேன். அது என்ன கன்னியாகுமரி பீச்சில் சின்ன பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து கட்டின மணல் வீடாடா கலைக்கிறதுக்கு? கோடிக்கணக்கான கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் தங்களுடைய ரத்தத்தையும் சதையையும் ஊட்டி உருக்கி வளர்த்து எடுத்த ஒரு மாபெரும் கோட்டை அது. அந்த கோட்டையை நான் வந்து ஆட்சியை கலைத்து விடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். ஸ்டாலின் சொன்னார், நீ கலைத்து பார், நீ கலைச்சு பார். அதான் இந்த சண்டை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நடக்கிற சண்டைங்கிறது ஏதோ வெறும் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு ஒவ்வொருத்தராக பேசுறாங்களேன்னு மண்டையை பிச்சுக்காதீங்க. ரொம்ப எளிமை. நம்மகிட்டேருந்து வரியை வாங்கிட்டு நமக்கு தர மறுக்கிறாங்க, நமக்கு சில கண்டிஷன் போடுறாங்க. அந்த கண்டிஷனால தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. இதுதான் பிரச்சனை. இந்த பாஜகவை நாம் இனியும் அனுமதிக்கலாமா இந்த மண்ணில் அப்படிங்கிறத நீங்கள் சிந்தியுங்கள். சரி, இப்போ எல்லாரும் சொன்னாங்க ஹிந்தி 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 படிச்சாதாங்க என்னங்க தப்புங்க? பல பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும், ஹிந்தி படித்தால் என்ன தப்பு, ஹிந்தி படித்தா என்ன, ஹிந்தி படித்தா அறிவு வளரும். முன்னாடி சொன்னான், முன்னாடி என்ன சொன்னா, ஹிந்தி படித்தா அறிவு வளரும். இப்போ என்ன சொல்றான் தெரியுமா? பாஜக ஒரு அம்மா இருக்கு. அந்த அம்மா இப்போ முந்தா நாள் டிவியில் பார்த்துருப்பீங்க நீங்கள். இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் என்னைய தப்பாக எடுத்துக்கக்கூடாது, சகோதரிகள்லாம் என்னைய தப்பாக எடுத்துக்கக்கூடாது. கையில் விளக்குமாறு எடுத்து வச்சுக்கிடுங்க. அந்த அக்கா சொன்ன வார்த்தை இது. ஹிந்தி ஏன் படிக்கணும்னு அந்த அக்கா விளக்கம் கொடுத்துருக்கு. பாஜக இருக்கு, ரொம்ப புத்திசாலி அந்த அக்கா. என்னை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்குறான், ஹிந்தி ஏன் படிக்கணும்னு. நம்ம வீட்டு பிள்ளைங்க, எது நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்காகவோ வேலைக்காகவோ டெல்லி போகுதுன்னு வச்சுக்கோங்க. டெல்லிக்கோ மும்பைக்கோ எங்கேயோ நம்ம அனுப்புகிறோம். அப்படி அனுப்பும்போது கயவாளி பயலுக நாலு பேர் சேர்ந்து நம்ம வீட்டு பிள்ளைகிட்ட சேட்டை பண்ணி கையை பிடிச்சி இழுத்து நம்ம வீட்டு பிள்ளைய தூக்கிட்டு போயிடறான்னு வச்சுக்கோங்க. இந்த பிள்ளை அண்ணா என்னைய விட்டுருங்கன்னு தமிழில் சொன்னால் அவனுக்கு புரியாதான். அதனால அவன்கிட்ட கேட்டுக்கிறதுக்காக, அவன்கிட்ட சண்டை போடுறதுக்காக ஹிந்தி படிச்சுக்கிடுங்கன்னு ஒருத்தி சொல்றான்னா அவளை விளக்குமாற கொண்டு வெளுக்கணுமா இல்லையா? ஹிந்தி ஏன் இப்போ இங்கே கன்னியாகுமரி மாவட்டம் உங்கள் எல்லாருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு மலையாளம் தெரியும். மலையாளம் தெரியும்ல? நீங்கள் யாராவது மலையாளம் தனியாக படிச்சீங்களா? ஒன்றும் கிடையாது.
கன்னியாகுமரியில் வியாபாரிகளை போய் பாருங்க, ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் பேசுறாங்க. நீங்க மகாபலிபுரம் வாங்க, இந்த ஊசி பாசி மணி விற்பாங்க தோழர்கள், சகோதரர்கள், பழங்குடியின மக்கள் ஊசி பாசி விற்கிறவங்க. அந்த ஊசி பாசி விற்கிற சகோதரன் பிரெஞ்சு பேசுகிறான், ஆங்கிலம் பேசுகிறான். எங்கே எந்த காலேஜில் போய் படித்தான், எந்த ஸ்கூலில் படித்தான்? ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு பள்ளிக்கூடம் போய் தான் படிக்கணும். காலை இது ஏமாத்து வேலை. ஹிந்தியின் வழியாக சமஸ்கிருதத்தை திணித்து தமிழை அழிப்பதற்கு ஒரு மாபெரும் சதியை மோடி சர்க்கார் செய்து கொண்டிருக்கிறது. ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், எங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து தமிழ் மொழியில் படித்த எனக்கு முன்னாடி தங்கையெல்லாம் அதை சுட்டி காட்டியிருக்க கூடும். யாரெல்லாம் போய் சாதிச்சிருப்பாங்கன்னு கண்டிப்பாக தங்கையெல்லாம் பேசியிருப்பாங்க. இஸ்ரோ சிவனில் ஆரம்பித்து மயில்சாமி அண்ணாதுரையில் ஆரம்பித்து அப்துல் கலாம் வரைக்கும் பல சாதனைகளை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எனக்கு அப்படி ஒரு சாதனையை சொல்லுங்கள். ஹிந்தி படித்தா என்ன நடக்கும்? நான் ஒரு சாதனை இப்போ நடந்துச்சு சமீபத்தில், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே இருக்கிற அண்ணாச்சிலாம் அநேகமாக யூடியூப்பில் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்காலாம் கவனமாக காது கொடுத்து கேளுங்க. இப்போ போன வாரம் நடந்தது, நான் காமெடிக்கு சொல்லலை, நிஜமாக நடந்துச்சு. நம்ம மேனாள் அமைச்சர் அதை பார்த்தாரான்னு தெரியல. உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க எல்லாரும். கும்பமேளா எல்லாரும் போய் திரிவேணி சங்கமத்தில் முங்கி எந்திரிச்சான், குளிச்சான். அப்போ ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் பயங்கர கூட்டம், ட்ரெயின் எல்லாம் உடைக்கிறான். பார்த்தீங்களா அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா யூடியூப்ல? ட்ரெயின் எல்லாம் உடைச்சான். அப்போ ஒரு காட்சி, ஒரு ட்ரெயினில் எல்லா கதவும் பூட்டியிருக்கு, எல்லா பெட்டியும் பூட்டிட்டான். ஒரு பன்னெண்டு பேர் தெற்கே இருந்து வடக்கு வரைக்கும் நடக்கான். ஒவ்வொரு பெட்டியாக போய் அடிக்கான், தட்டுறான், திறக்கலை. முன்னாடி வந்துட்டான். வந்தால் அங்கே ஒரு பெட்டியில் ரெண்டே ரெண்டு பேர் இருக்கான். இவன் அவன்கிட்ட போய் சொல்கிறான், ஏ நீ என்ன ரெண்டே ரெண்டு பேர் ஒரு பெட்டியில் இருக்கியே, கீழே இறங்குங்கடாங்கிறான் அவனை. அவன் சொல்கிறான் நகி நகிங்கான். நீ கீழே இறங்குறியா இல்லை நான் உள்ளே வரட்டான்னு பன்னெண்டு பேரும் உள்ளே ஏறிட்டான். அவன் இவனை வெளியில் போன்னு துரத்த நீ வெளியில் போனான்னு ரெண்டு பேரும் வெளியில் தள்ளி கதவை பூட்டிட்டானுங்க, பெட்டி கதவை. பெட்டி கதவை பூட்டிட்டு பன்னெண்டு பேரும் உள்ளே உட்காந்துருக்கான். ட்ரெயின் கிளம்பல. என்னடான்னு பார்த்தா இறக்கி விட்ட ரெண்டு பேரும் ரயில் என்ஜின் டிரைவர். இது காமெடி இல்லை, நிஜமாக நடந்துச்சு. லோகோ பைலட் ரெண்டு பேரும் இறக்கி கீழே விட்டான். அப்புறம் ரயில்வே போலீஸ் வருது. ரயில்வே போலீஸ் வந்தால் லோகோ பைலட் ரெண்டு பேரும் தெருல நிற்கான். என்னடா இங்கே நிற்க, ட்ரெயின் கிளம்பலையான்னா பன்னெண்டு பேர் உள்ளே ஏறி நீ வெளியில் தள்ளிவிட்டான்டாங்கிறான். ரயில்வே போலீஸ் போய் அவனை கேட்குது, டே கீழே இறங்குங்கடான்னா அவன் சொல்கிறான், அவன் சீரியஸாக அவனுக்கு அந்த அறிவே இல்லை. அவன் சொல்கிறான், எதுக்கு நான் கீழே இறங்கணும், இந்த பெட்டியில இவன் ரெண்டு பேர் தானே இருக்காங்கிறான். டே அது ரயில் என்ஜின் டிரைவர் பெட்டிடான்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்கே மண்டை காஞ்சி போகுது. ஹிந்தி படித்தவனுக்கு அறிவு இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. நீ எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பாடம் எடுக்க வரலாமா? உன்னுடைய அறிவு என்ன? எனக்கு முன்பாக பேசிய சகோதரர் ஜெகநாதன் சொன்னார், ஹிந்தி முன்னூறு ஆண்டு கால வரலாறு உள்ளதுன்னார். நான் இப்போ ஒரு இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க, தமிழ் எப்பொழுது தோன்றியது யாருக்காவது தெரியுமா? எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது? யாருக்கும் தெரியாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றி மூத்த மொழி தமிழ் இல்லையா? ஹிந்தி எப்போ தோன்றியது தெரியுமா? அண்ணன் சொன்னார் ஜெகநாதன், முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஹிந்தி செயற்கையாக உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு மொழி. ஒரு நல்லா டான்ஸ் ஆடுறாங்கிறதுக்காக உங்க பொண்ணை கட்டி கொடுத்துருவோமா நம்ம?
இப்ப bjp காரங்கிட்ட நீங்க கேட்கணும், மோடிக்கு ஏன் ஓட்டு போடுறீங்கன்னு கேளுங்க, நல்லா சாமி கும்பிடுறாரு அப்படிம்பாங்க. நான் தான் சொல்லுவேன், நல்லா சாமி கும்பிடுறாரு, கோயில் கோயிலா போறாரு, கட்டுன காய் வேட்டியை கழட்ட மாட்டேங்கிறாருங்கிறதுக்காக நம்ம பொண்ணை கட்டி கொடுப்போமா ஒருத்தனுக்கு? என்ன சொல்லுவோம்? கோயில் கோயிலா சுத்துறாங்கிறதுக்கெல்லாம் பொண்ணை கட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்போம். கேட்போமா இல்லையா? ஆனா அரசியல்வாதி என்று வருகின்ற பொழுது மட்டும் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தீட்டி கொடுத்த திட்டங்களை எண்ணி பாருங்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை எண்ணி பாருங்கள். இதை பால்படுத்துவதற்கு, இதை சிதைத்து சின்னாபின்னப்படுத்துவதற்கு, தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமாக பீகாராக மாற்றுவதற்கு நடக்கக்கூடிய சதி வேலையை நாம் ஒன்றுபட்டு முறித்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தோழர்களே, மீண்டும் உறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன், இது எங்களுடைய பிரச்சனை அல்ல, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பேசிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை, நம்முடைய பிரச்சனை, நம்முடைய எல்லாருடைய பிரச்சனை. இந்த நிதியை தர மறுக்கும் ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி அரசை நாம் ஒன்று கூடி விரட்டு விரட்டு என்று விரட்டி அடித்திட வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் கரத்தை வலுப்படுத்திட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கரத்தை வலுப்படுத்திட வேண்டும். நம் தமிழ் தாய் காக்க எத்தனையோ பேர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஈகை, பெரும் ஈகை அதெல்லாம். அந்த வரிசையில் மீண்டும் ஒரு மொழி போருக்கு தமிழ்நாட்டை நீங்கள் அந்த அந்த மொழி போராட்டத்தில் தான் சந்திக்க வேண்டும் என்று பாஜக முடிவெடுத்தால், மோடி முடிவெடுத்தால், எந்த போருக்கும் தமிழ்நாடு தயாராக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. அஞ்சி ஓடுபவர்கள் அல்ல நாங்கள் என்பதை உறக்கச் சொல்லி அதன் எதிர் விளைவுகளை சந்திப்பதற்கு தில்லும் திராணியும் பாஜகவிற்கு இருக்கும் என்று சொன்னால் அந்த மோதலுக்கு நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.